ipl டைமென்ஷனே வந்துட்டு வேறு லெவலில் மாறி இருக்கு என்றே சொல்லலாம். வராத வரலாறு காணாத அளவுக்கு, அதாவது ஹிஸ்ட்ரி பிரேக் பண்ணியிருக்காங்க இந்த வருடம் ipl. காலம் மாறிடுச்சுங்க. அதாவது ஆரம்பத்தில் பதினோரு கோடிங்கிறதே பிக்காக இருந்தது, மிகப்பெரிய தொகையாக இருந்தது. பட் இந்த வருடம் ipl சிஎஸ்கே தான் என்ன சொல்கிறது, ஒரு ஹெவியான பிக்கை ஸ்டார்ட் பண்ணி வச்சாங்க. மிட்சல் நியூசிலாண்டோட ஆல்ரவுண்டர் இருக்கார் இல்லையா, அவரை வந்துட்டு பிக் பண்ணாங்க பதினாலு கோடிக்கு, ஓகேவா? அதுதான் ஹையஸ்ட்டாக இருந்ததுங்க. பட் அதுக்கப்புறம் வந்துட்டு போன டைம் போன மெகா ஆக்ஷனில் வந்துட்டு இவர் சாம்கரன் தான் பதினெட்டாயிரம் கோடிக்கு எடுத்திருந்தாங்க பஞ்சாப். பட் அதெல்லாம் ஓவர்டேக் பண்ணி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு pat Cummins ஸை இருபது கோடிக்கு SRH தூக்குனாங்க. இதுதாங்க ipl வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி. அதிக விலைக்கு போனவர் வந்துட்டு pat Cummins தான். இது ரெண்டு பதினேழுக்கு என்னமோ நடந்தது. பட் அடுத்த ஒரு ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டை வந்துட்டு இவங்க கேகேஆர் கேகேஆர் டீமோட மெண்டராக வந்துட்டு இவர் தான் இருக்கார், கௌதம் கம்பீர். அவர் அதை பிரேக் பண்ணார். கேகேஆர் டீம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க்கை வேறு வழி இல்லை, ஓகேவா? அவங்ககிட்ட ஒரு முப்பத்தொரு கோடி இருந்தது, ஜிடிக்கு முப்பத்தொரு கோடி இருந்தது. ரெண்டு பேரும் போட்டி போட்டாங்க. கடைசியில் ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா கேகேஆர் தாங்க. ஸ்டார்க்கை வந்துட்டு முதன் முறையாக இருபத்தஞ்சு கோடிக்கு எடுத்து ipl அதிக விலைக்கு போன ஒரே பிளேயர் இவர் தாங்க. ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியா பிளேயர்கள். pat Cummins இருபது கோடிக்கு SRH எடுத்திருக்காங்க, இவர் இருபத்தஞ்சு கோடிக்கு கேகேஆர் எடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சு கோடி நினச்சி பாருங்களேன், ஒரு பிளேயருக்கு வந்துட்டு சென்ட் பண்ணியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிங்க. அண்டு சேம் டைம் நம்ம சிஎஸ்கே டீசெண்டான pick Shardul Thakur, Rachin Ravindra and same time பார்த்தீங்கன்னா மிட்சல் சூப்பரான ட்ரேட் என்றே சொல்லாங்க. சத்தம் இல்லாமல் ஒரு டீசெண்டான ட்ரேட் பண்ணிட்டு உட்காந்துட்டாங்க என்றே சொல்லலாம். ஸோ மும்பை இந்தியன்ஸும் பார்த்தீங்கன்னா டீசெண்டான ட்ரேடுங்க. கோட்ஸி அவரை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு கோடிக்கு பிக் பண்ணாங்க, ஐந்து கோடிக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Dilshan Madushanka left hand fast பவுலருங்க, ரெண்டு ஃபாஸ்ட் பவுலரை வந்துட்டு பிக் பண்ணியிருக்காங்க எம்ஐ டீம். அவங்களும் சத்தம் இல்லாமல் ஒரு ரெண்டு சூப்பரான டீசெண்டான பிக் பண்ணியிருக்காங்க. பட்டு இந்த மினி ஆக்ஷனில் சூப்பராக ப்ளே பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா சூப்பராக ட்ரேட் பண்ணது SRH டீம் என்றே சொல்லாங்க. வேறு லெவலில் பிக் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட் கமின்ஸை கேப்டனாக போட போகிறாங்க. அண்டு சேம் டைம் என்னங்க சொல்கிறது, pat Cummins, ஹெட்டு, உனட்கட்டு, ஹஸ்ரங்கா ஒரு நாலு சூப்பரான பிளேயர் எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். மற்ற டீம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்கிறது அவ்வளோவா ட்ரேடில் புகுந்து விளையாடலைங்க. பட் கேகேஆர் டீம் ஒரு பிளேயர் எடுத்தாலும் நச்சுன்னு எடுத்திருக்காங்க என்றே சொல்லலாம். Strac, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு கோடி போவார்னு நினச்சிங்களா ஸ்டார்க்கு? சேம் டைம் எந்த டீம் வந்துட்டு நல்லா ட்ரேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க இந்த மினி ஆக்ஷனில்? சேம் டைம் டுவெண்ட்டி ஃபோர் ipl வந்துட்டு எந்த டீமுக்கு இந்த பிளேயர்கள் வேறு லெவலில் அட்வான்டேஜ் கொடுக்கும்? என்னை பொறுத்தவரை சிஎஸ்கே டீம் தான் வேறு லெவலில் பிக் பண்ணியிருக்காங்க நான் சொல்லுவேங்க. உங்களோட கருத்தையும் நீங்கள் பதிவு பண்ணலாம்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.